அன்பு குழந்தையே, இந்த செய்தி உன் கண்களில் பட்டதோ அல்லது உன் செவிகளில் விழுந்ததோ ஒரு சாதாரண நிகழ்வு என்று நினைத்து விடாதே. நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த ஒரு வரியை நீ கேட்ட அந்த நொடியிலிருந்தே இந்த அகிலம் உன்னோடு பேசத் தொடங்கிவிட்டது என்பதை உணர்ந்து கொள். ஏனெனில் எல்லோருக்கும் என்னுடைய இந்த செய்தி சென்று சேராது. எத்தனையோ பேர் இதை கடந்து சென்று விடுவார்கள். ஆனால் நீ இப்போது இங்கே இருக்கிறாய். என்னுடைய இந்த வார்த்தைகளை கவனமாக கேட்கிறாய் என்றால் அதற்கு காரணம் இருக்கிறது. இந்த நொடி ஏதோ தற்செயலாக நடந்தது என்று நீ நினைத்தால் அது உனக்கான புரிதலின் ஆரம்பத்தையே நீ இழப்பது போலாகும். உண்மை என்ன தெரியுமா? கடந்த சில நாட்களாக அல்லது சில மாதங்களாக உன் மனதிற்குள் ஒரே ஒரு கேள்வியை நீ மீண்டும் மீண்டும் என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாய். ஈசனே, என்னுடைய வாழ்க்கை எப்போது மாறும்? நான் சரியான பாதையில்தான் இருக்கிறேனா? ஏன் இவ்வளவு தாமதம் என்று நீ கேட்ட கேள்விகள் யாருக்கும் கேட்காத அளவுக்கு உனக்குள்ளேயே புதைந்து கிடந்தன. ஆனால் இந்த அண்ட சராசரத்தின் தலைவனான நான் அதை தெளிவாக கேட்டேன். ஒவ்வொரு மௌனமான இரவிலும், நீ விட்ட ஒவ்வொரு ஆழ்ந்த பெருமூச்சிலும், கண்ணீரை விழுங்கிய ஒவ்வொரு தருணத்திலும் அந்த கேள்விகள் என்னிடம் வந்து பதிவாகிக் கொண்டே இருந்தன. நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் எதுவும் சரியாக நடக்கவில்லையே, மற்றவர்கள் எல்லாம் என்னை முந்திச் செல்வது போல் தெரிகிறதே, எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை என்று நீ நினைத்தாய் அல்லவா? அந்த எண்ணம் உனக்குள் வந்தபோதே நான் ஒரு விஷயத்தை தீர்மானித்து விட்டேன். என்னுடைய குழந்தையான இவன் இன்னும் நம்பிக்கையை முழுமையாக இழக்கவில்லை. அதனால்தான் சில விஷயங்கள் உனக்கு உடனே கிடைக்கவில்லை. அது உனக்கான தண்டனை இல்லை குழந்தையே, அது உனக்கான பாதுகாப்பு. நீ தயாராகாத நேரத்தில் உன்னை காயப்படுத்தும் விஷயங்களை உன்னிடம் நெருங்க விடாமல் நான் தடுத்துக் கொண்டே இருந்தேன். ஒரு விஷயத்தை இப்போது ஆழமாக புரிந்து கொள். வாழ்க்கை உன்னை தள்ளி வைக்கவில்லை, அது உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கிறது. நீ அனுபவித்த வலி, ஏமாற்றம், தனிமை இவை எதுவுமே அர்த்தமில்லாதவை கிடையாது. ஒவ்வொன்றும் உனக்குள் ஒரு புதிய ஆழத்தை உருவாக்கியிருக்கிறது. முன்பு ஒரு சிறு வார்த்தை சொன்னாலே உடைந்து போவாய். ஆனால் இப்போது எதையும் அமைதியாக ஏற்றுக்கொள்கிறாய். முன்பு புரியாமல் போன விஷயங்களை இப்போது நீ தெளிவாக பார்க்க தொடங்கியிருக்கிறாய். இதெல்லாம் சாதாரண மாற்றம் இல்லை. இது உனக்குள் நான் நிகழ்த்தும் மாற்றம். கவனித்தாயா? சில விஷயங்கள் இப்போது உனக்கு முக்கியமாக தோன்றவில்லை. முன்பு ஒரு நபர், ஒரு சம்பவம், ஒரு எதிர்பார்ப்பு இதெல்லாம் உன்னை தூங்க விடாமல் செய்திருக்கும். ஆனால் இப்போது அதே விஷயம் நடந்தாலும் உன் மனம் அசையாமல் இருக்கிறது. இதை நீ அலட்சியம் என்று நினைக்கலாம். ஆனால் இதுவே வளர்ச்சி. நான் உன்னை மெதுவாக அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்ல தொடங்கிவிட்டேன் என்பதற்கான முதல் அறிகுறி இதுதான். நீ ஒரு காலகட்டத்தில் எல்லோரையும் சந்தோஷப்படுத்த முயற்சி செய்தாய். யாரும் காயப்படக்கூடாது, யாரும் என்னை தவறாக நினைக்கக்கூடாது என்று நினைத்தாய். அதற்காக உன்னுடைய ஆசைகளை, உன்னுடைய உண்மையான விருப்பங்களை கூட ஒதுக்கி வைத்தாய். அந்த நல்ல மனதுதான் உன்னுடைய வலிமை. ஆனால் அதே நல்ல மனதை பயன்படுத்தி சிலர் உன்னை சுருக்கினார்கள்.
அந்த இடத்தில் நீ உடையாமல் இன்னும் நல்லவராக இருக்க முயற்சி செய்தாய். அதையும் நான் பார்த்து கொண்டேதான் இருந்தேன். ஒரு விஷயத்தை நினைவில் கொள். எல்லா இழப்பும் தோல்வி இல்லை. சில இழப்புகள் விடுதலை. உன்னை கட்டி போட்ட உறவுகள், உன்னை சோர்வடைய வைத்த சூழ்நிலைகள், உன்னை குறைவாக உணர வைத்த எண்ணங்கள், இவையெல்லாம் மெதுவாக உன்னை விட்டு விலக ஆரம்பித்தது தற்செயல் அல்ல. என்னிடமெல்லாம் போய்க்கொண்டே இருக்கிறதே என்று நீ நினைத்திருப்பாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உனக்கு பொருந்தாதவைதான் உன்னை விட்டு போய்க் கொண்டிருக்கின்றன. அது போன இடத்தில் உனக்காக நான் வைத்திருக்கும் பொக்கிஷம் வர தயாராக இருக்கிறது. இப்போது ஒரு நிமிடம் நின்று உன்னையே கேள். முன்பு இருந்த பயம் இப்போது அதே மாதிரி இருக்கிறதா? இல்லை. முன்பு இருந்த பதற்றம் இப்போது உள்ளதா? இல்லை. இப்போது உனக்குள் ஒருவிதமான அமைதி வந்திருக்கிறது. அந்த அமைதி எல்லாம் சரியாகிவிட்டது என்பதற்கான அடையாளம் இல்லை. ஆனால் நீ சரியான திசையில் நகர ஆரம்பித்திருக்கிறாய் என்பதற்கான சின்னம் அது. நான் சத்தமாக பேச மாட்டேன். எப்போதும் மெதுவாகத்தான் பேசுவேன். அந்த மெதுவான குரலை கேட்கும் மனநிலைக்கு எல்லோரும் வரமாட்டார்கள். ஆனால் நீ வந்து விட்டாய். அதனால்தான் இந்த செய்தி உனக்கு வந்தது. நீ இனி பழைய ஆள் இல்லை. அதே பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கும் விதம் மாற ஆரம்பித்திருக்கிறது. அந்த மாற்றம்தான் உண்மையான பதில். நீ கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் ஒரே நாளில் பதில் வராது. சில பதில்கள் நிகழ்வுகளாக வரும். சில பதில்கள் மனிதர்களாக வரும். சில பதில்கள் இதோ இப்போது நீ உணர்கிறாயே இந்த மாதிரி அமைதியான உணர்வாக வரும். இப்போது நீ அனுபவிக்கும் இந்த உணர்வு ஒரு சுமை குறைந்தது போலவும் ஒரு தெளிவு பிறந்தது போலவும் இருக்கிறதல்லவா? இதுவே பதில் வர ஆரம்பித்திருக்கிறது என்பதற்கான அறிகுறி. இன்னொரு முக்கியமான விஷயம், நீ எதற்கும் தாமதமாக இல்லை. நீ பின்தங்கியும் இல்லை. உன்னுடைய பயணம் உனக்கே உரியது. மற்றவர்களுடைய வேகத்தோடு உன்னை ஒப்பிடும் வரை உன் மனம் அமைதியாக இருக்காது. ஆனால் இப்போது அந்த ஒப்பீடு மெதுவாக குறைய ஆரம்பித்திருக்கிறது. அதுவே நீ உன்னுடைய பாதையை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டாய் என்பதற்கான அடையாளம். இப்போது உனக்குள் ஒரு கேள்வி எழலாம். அப்படியானால் அடுத்தது என்ன? அடுத்தது என்ன என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பே இந்த நொடியில் ஒரு விஷயத்தை நீ உணர வேண்டும். நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். நீ என்னால் கவனிக்கப்படுகிறாய். நீ கைவிடப்படவில்லை. இந்த உணர்வு உனக்குள் ஆழமாக பதிந்தால் வெளியே நடக்கும் விஷயங்கள் மெதுவாக அதற்கேற்றவாறு மாறும். நீ இதுவரை தாங்கியது எதுவும் வீணாகப் போகாது. நீ மௌனமாகச் சகித்த ஒவ்வொரு தருணமும் உனக்குள் ஒரு வலிமையாக மாறிக்கொண்டே இருந்தது. இப்போது அந்த வலிமை மேலே வர ஆரம்பித்திருக்கிறது. அது சத்தம் போடாது. அது தன்னை நிரூபிக்க முயற்சி செய்யாது. அது அமைதியாக உன்னுடைய முடிவுகளில் வெளிப்படும். இந்த பதிவை நீ இப்போது கேட்கும் அந்த நொடி உனக்குள் ஒரு சிறு உறுதி உருவாக ஆரம்பித்திருக்கும். நான் தவறவில்லை என்ற ஒரு உணர்வு போதும்.
இதை பிடித்துக்கொள். இதை சந்தேகப்படாதே. ஏனென்றால் இந்த உணர்வுதான் என்னுடைய அழைப்பு. இந்த நொடியிலிருந்து நீ ஒரு விஷயத்தை மட்டும் மெதுவாக மனதிற்குள் சொல்லிக்கொள். நான் என் இறைவனின் நேரத்தை நம்புகிறேன். நான் என்னை நம்புகிறேன். இறைவன் என்னை வழி நடத்துகிறான். இந்த மூன்று வரிகள் சத்தமாக இல்லாமல் ஆழமாக உனக்குள் இறங்கட்டும். ஏனென்றால் இந்த அழைப்பு உன்னை பயமுறுத்த வரவில்லை. இது உனக்கு நினைவூட்ட வருகிறது. நீ யார் என்பதை, நீ எவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய் என்பதை, இன்னும் எவ்வளவு தூரம் செல்லப் போகிறாய் என்பதை. நீ இப்போது இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே உன் உள்ளுக்குள் ஒரு மென்மையான மாற்றம் நடந்து கொண்டே இருக்கிறது. அதை நீ தெளிவாக கவனிக்காமல் இருக்கலாம். ஆனால் உன்னுடைய ஆன்மா இதை உணர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் சில மாற்றங்கள் சத்தமில்லாமல் தான் வரும். பெரிய நிகழ்வு, திடீர் அதிர்ச்சி என்று எதுவும் இல்லாமல் மெதுவாக உள்ளுக்குள் இடம் மாறும். அதுதான் இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறது. நீ முன்னாடி மாதிரி இப்போது எல்லாத்திற்கும் பதில் தேடுவது குறைந்திருக்கலாம். ஏன் இப்படி நடக்கிறது, எதற்காக இப்படி ஆகிறது என்ற கேள்விகள் இன்னும் வரத்தான் செய்கிறது. ஆனால் அந்த கேள்விகளோடு சேர்ந்து இப்போது ஒரு அமைதியும் வருகிறது. பதில் கிடைக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை என்ற ஒரு ஏற்றுக்கொள்ளல். இது தோல்வி இல்லை குழந்தையே, இது முதிர்ச்சி. நான் உன்னை இப்போது ஒரு புதிய நிலைக்கு கொண்டு செல்ல ஆரம்பித்திருக்கிறேன் என்பதற்கான சின்னம். ஒரு காலத்தில் நீ எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த நினைத்தாய். சரியான நேரம், சரியான முடிவு, சரியான மனிதர்கள் என்று. ஆனால் இப்போது அந்த பிடிப்பு மெதுவாக தளர ஆரம்பித்திருக்கிறது. எல்லாமே என் கையில் இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் சில விஷயங்களை அதன் போக்கில் விடும் மனநிலை உனக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. இதை பலர் அலட்சியம் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் இது மிகப்பெரிய நம்பிக்கை. என்னிடம் ஒரு விஷயத்தை ஒப்படைக்கிற அந்த நொடி உன்னுடைய சுமை பாதியாக குறைய ஆரம்பிக்கும். கவனி, இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் தானாகவே நடக்கிறது. நீ திட்டமிடாத சந்திப்புகள், எதிர்பார்க்காத தகவல்கள், திடீரென்று தோன்றும் முடிவுகள், இதெல்லாம் சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் இதெல்லாம் சேர்ந்துதான் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குகிறது. நான் நேரடியாக இதுதான் பதில் என்று சொல்ல மாட்டேன். நான் உன்னை அந்த பதிலுக்கு கொண்டு செல்லும் சூழ்நிலைகளை உருவாக்குவேன். நீ முன்னாடி அனுபவித்த அந்த வலிகள், அந்த தனிமைகள், அந்த ஏமாற்றங்கள், அவையெல்லாம் இப்போது உனக்குள் ஒரு ஆழமான புரிதலாக மாற ஆரம்பித்திருக்கிறது. முன்பு நீ ஏன் இப்படியாகிறது என்று கேட்டாய். இப்போது அந்த கேள்வி மெல்ல மாறி இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொண்டேன் என்று சிந்திக்கத் தொடங்கியிருக்கிறாய். இந்த மாற்றமே உன்னை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லும் வாசல். இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டும். இப்போது உனக்கு எல்லாரையும் பிடிக்க வேண்டும் என்று அவசியமில்லை என்று தோன்ற ஆரம்பித்திருக்கும். சில உறவுகள் இயல்பாக தூரம் போயிருக்கலாம். சில தொடர்புகள் மெதுவாக மௌனமாக மாறியிருக்கலாம். இதை நீ இழப்பு என்று நினைக்க வேண்டாம்.
இது சுத்திகரிப்பு. உன்னுடைய பயணத்திற்கு தேவையில்லாத சத்தங்கள் மெதுவாக குறைய ஆரம்பித்திருக்கிறது. நான் எப்பொழுதும் ஒரு விஷயத்தை முதலில் உனக்கு உள்ளுக்குள் தான் மாற்றுவேன். வெளியில் மாற்றம் தெரிந்தால் அது உள்ளே நடந்ததின் விளைவு. இப்போது உனக்குள் நடக்கும் இந்த மாற்றம் நீ எதையோ இழக்கப் போகிறாய் என்று அர்த்தம் கிடையாது. நீ உனக்கே உண்மையாக மாறிக்கொண்டே இருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். ஒரு காலத்தில் நீ உன்னுடைய மதிப்பை மற்றவர்களுடைய அங்கீகாரத்தில் தேடினாய். யாராவது பாராட்ட வேண்டும், யாராவது புரிந்து கொள்ள வேண்டும், யாராவது என்னை தேவைப்படுத்த வேண்டும். ஆனால் இப்போது அந்த தேவை மெதுவாக குறைய ஆரம்பித்திருக்கிறது. இது தனிமை இல்லை, இது சுயநிலை. நீ உனக்குள் நின்று கொள்ள ஆரம்பித்து விட்டாய். இப்போது ஒரு விஷயத்தை மெதுவாக புரிந்து கொள். நீ அனுபவித்த தாமதம் உன்னை பின்னால் தள்ளவில்லை, அது உன்னை வேரூன்ற வைத்தது. வேகமாக வளர்ந்த மரம் எளிதாக முறியும். மெதுவாக வளர்ந்த மரம்தான் புயலையும் தாங்கும். அதே மாதிரிதான் உன்னுடைய பயணம். இப்போது அந்த வேர்கள் வலிமையாக பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. நீ இப்போது சில நேரம் காரணமே இல்லாமல் சோர்வாக உணரலாம். சில நேரம் காரணமே இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். இந்த ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் இயல்பானவை. இது ஒரு மாற்றத்தின் நடுவில் இருக்கிற நிலை. பழைய அடையாளங்கள் விலகிக் கொண்டே இருக்கிறது. புதிய அடையாளங்கள் இன்னும் முழுமையாக உருவாகவில்லை. அந்த இடைநிலையில்தான் இந்த மாதிரி உணர்வுகள் வரும். இந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டியது எதுவும் பெரிதாக இல்லை. வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும், எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும், உடனே ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று அவசரப்பட வேண்டாம். அமைதியாக கவனி. உன்னுடைய எதிர்வினைகள் எப்படி மாறுகிறது? உங்கள் எண்ணங்கள் எவ்வளவு மென்மையாகிறது? உன் பயம் எவ்வளவு சுருங்கும்? இதெல்லாம் தான் உண்மையான முன்னேற்றம். நீ இப்போது என்னுடைய இந்த செய்தியை கேட்கிறாய் என்றால் ஒரு விஷயம் உறுதி. நீ தயாராக இருக்கிறாய். எல்லா பதில்களுக்கும் இல்லை, ஆனால் உண்மையை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாய். உன் உள்ளுக்குள் நடப்பதை மறுக்காமல் பார்க்க தயாராக இருக்கிறாய். அதனால்தான் இந்த அழைப்பு உனக்கு வந்தது. நான் உன்னை எங்கேயோ தள்ளிக்கொண்டு போகவில்லை. நான் உன்னை நீயாகவே மாற்றிக்கொண்டிருக்கிறேன். இந்த மாற்றம் வெளியில் பெரியதாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நீ பின்னால் திரும்பி பார்த்தால் இந்த காலகட்டம்தான் எல்லாவற்றையும் மாற்றிய இடம் என்று புரியும். அந்த புரிதல் வார்த்தைகளாக வராது. அது ஒரு அமைதியான உறுதியாக மட்டும் இருக்கும். இப்போது உனக்குள் ஒரு சின்ன உணர்வு வந்திருக்கும், நான் சரியான பாதையில்தான் இருக்கிறேன் போல என்று. அந்த போல என்ற வார்த்தை கூட போதும். முழு நம்பிக்கை இப்போது வேண்டாம். அந்த சின்ன சந்தேகத்திற்குள் இருக்கிற நம்பிக்கையே அடுத்த கதவை கொஞ்சம் திறக்க ஆரம்பிக்கும். இந்த இடத்தில் இன்னொரு விஷயம் நினைவில் வைக்க வேண்டும். நீ இனி பழைய மாதிரி இல்லை. அதே சூழ்நிலை வந்தாலும், அதே வார்த்தைகள் கேட்டாலும், அதே வலி வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் விதம் மாறியிருக்கும். அந்த மாற்றமே என்னுடைய வேலை. இப்போது உன்னுடைய மனது சத்தமில்லாமல் இருக்க ஆரம்பித்திருக்கும். அந்த அமைதியை உடைக்காதே. உடனே அர்த்தம் தேடாதே. இந்த அமைதியில்தான் அடுத்த புரிதல் உருவாகும். நீ இதுவரைக்கும் ஓடினாய். இப்போது மெதுவாக நடக்க ஆரம்பித்திருக்கிறாய். நடக்கிற வேகம் முக்கியமல்ல.
திசைதான் முக்கியம். இந்த உணர்வோடு இன்னும் கொஞ்சம் நேரம் இரு. எதையும் தள்ளாதே, எதையும் பிடிக்காதே. இந்த இடைவெளிதான் உனக்கான பதில்களை மெதுவாக வடிவமைக்க ஆரம்பித்திருக்கிறது. நீ இப்போது இதை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. உணர்ந்தாலே போதும். ஏனென்றால் சில உண்மைகள் புரிதலுக்கு முன்பே உணர்வாக வந்து உட்காரும். இப்போது இந்த நிலைமையில் நீ வந்திருப்பது சும்மா நடந்த விஷயம் கிடையாது. இதற்கு முன்னாடி நீ கடந்து வந்த ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு இரவும், ஒவ்வொரு மௌனமும் உன்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறது. இந்த இடம் ஒரு முடிவு கிடையாது. இது ஒரு தெளிவு. வாழ்க்கை இப்போது உன்னிடம் கத்தி பேசவில்லை. அது மெதுவாக கிசுகிசுக்க ஆரம்பித்திருக்கிறது. அந்த ஒலியை கேட்கும் அளவுக்குத்தான் இப்போது உன்னுடைய மனது அமைதியாக இருக்கிறது. முன்னாடி நீ பதில்கள் இல்லாமல் துடித்தாய். இப்போது பதில் இல்லாமல் இருந்தாலும் சமாளிக்க கற்றுக்கொண்டாய். இந்த மாற்றமே மிகப்பெரிய விஷயம். எல்லா கேள்விக்கும் உடனே பதில் கிடைக்க வேண்டும் என்று நினைக்காத மனநிலை வருவதே ஆன்மீக வளர்ச்சி. நான் சில விஷயங்களை உடனே சொல்ல மாட்டேன். நான் உன்னை அந்த பதிலுக்குள் வாழ வைப்பேன். கவனித்தால் புரியும். இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் மெதுவாகச் சரியாகிறது. பெரிய அதிசயமில்லை. ஆனால் முன்பு உன்னை வலியில் தள்ளிய விஷயங்கள் இப்போது அதே அளவுக்கு பாதிக்கவில்லை. அந்த வலி இருக்கலாம், ஆனால் அதற்குள் நீ சிக்கிக் கொள்ளவில்லை. இந்த வித்தியாசத்தை நீ வெளியில் சொல்ல முடியாது. ஆனால் உள்ளுக்குள் தெளிவாக தெரியும். நீ இப்போது உன்னுடைய உணர்ச்சிகளை அடக்குவது இல்லை. அதே நேரம் அவைகளுக்கு அடிமையாவதும் இல்லை. இது ஒரு சமநிலை. கோபம் வந்தால் அது வரட்டும், சோகம் வந்தால் அது வரட்டும். ஆனால் நான் இதுதான் என்று அதில் மூழ்கிக் கொள்ளாதே. இந்த புரிதல் வந்த நாளிலிருந்துதான் உண்மையான விடுதலை ஆரம்பிக்கும். ஒரு விஷயம் இப்போது உனக்கு தெளிவாக தெரிய ஆரம்பித்திருக்கும். எல்லாரையும் காப்பாற்ற வேண்டும், எல்லாரையும் சரி செய்ய வேண்டும், எல்லாரையும் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற பொறுப்பு உன்னுடையது இல்லை. இது சுயநலம் கிடையாது. இது சுயமரியாதை. உன்னை நீ பாதுகாத்துக் கொள்ள ஆரம்பித்த நொடி நானும் உன்னை பாதுகாக்க ஆரம்பிப்பேன். முன்னாடி நீ பயந்தாய். எதிர்காலம், பணம், உறவு, உடல், வயது என்று. அந்த பயம் இப்போது முழுமையாக போய்விடவில்லை. ஆனால் அது உன்னை கட்டுப்படுத்துற அளவுக்கு இல்லை. பயம் வரும்போது கூட நான் இதை பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு உள்ளுணர்வு எழுகிறதல்லவா? அந்த உள்ளுணர்வே உன்னுடைய உண்மையான பலம். இப்போது நீ சில விஷயங்களை இழந்த மாதிரி தோன்றலாம். சில கனவுகள் நிறைவேறாமல் போயிருக்கலாம். சில மனிதர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து விலகி இருக்கலாம். இதெல்லாம் இழப்பு போல தோன்றினாலும் உண்மையில் இது இடம் காலியாகிறது. புதியது வர இடம் செய்யும் செயல். நிரம்பிய பாத்திரத்தில் புதிதாக எதுவும் ஊற்ற முடியாது. இந்த இடத்தில் ஒரு உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வரப்போகும் வாழ்க்கை நீ கனவு கண்ட வாழ்க்கை மாதிரி இருக்காமல் இருக்கலாம். ஆனால் அது உனக்கு தேவைப்பட்ட வாழ்க்கை மாதிரி இருக்கும். இந்த வித்தியாசத்தை இப்போது புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஆனால் காலம் அதை காட்டும். நீ இப்போது தனிமையாக இருக்கிற நேரங்கள் அதிகமாக இருக்கலாம். அந்த தனிமையை பார்த்து பயப்பட வேண்டாம்.
இது தனிமை இல்லை. இது உன்னுடைய ஆழமான சந்திப்பு. இதுக்கு முன்னாடி நீ சத்தத்திற்குள் உன்னை மறந்தாய். இப்போது அமைதிக்குள் உன்னை கண்டுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறாய். ஒரு விஷயம் கவனி. இப்போது உன்னுடைய உள்ளுணர்வு பலமாக பேச ஆரம்பித்திருக்கும். சில முடிவுகள் காரணமில்லாமல் எடுத்த மாதிரி தோன்றலாம். ஆனால் பின்னால் திரும்பி பார்த்தால் அதுதான் சரியான முடிவு என்று புரியும். நான் இப்போது உன்னுடைய அறிவு வழியாக இல்லை, உன்னுடைய உணர்வு வழியாக பேச ஆரம்பித்திருக்கிறேன். இந்த காலகட்டத்தில் உனக்கு எல்லாமே மெதுவாக நடக்கிற மாதிரி தோன்றலாம். மற்றவர்களுடைய வாழ்க்கை வேகமாக ஓடுவது மாதிரி தெரியும். இதை ஒப்பிடாதே. உன்னுடைய பயணம் வேறு, உன்னுடைய நேரம் வேறு. பூமிக்குள் இருக்கும் விதை முளைக்கும் காலமும் மேலே வளர்ந்த மரம் பூக்கும் காலமும் வேறு வேறு. வெளியில் எதுவும் நடக்கவில்லை என்று தோன்றும் நேரத்தில்தான் உள்ளுக்குள் பெரிய வேலை நடக்கும். இப்போது நீ உன்னை குறை சொல்வது குறைந்திருக்கும். நான் போதுமானவன் இல்லை என்று சொல்லும் குரல் மெதுவாக அமைதியாகும். அதற்கு பதிலாக நான் கற்றுக்கொண்டே இருக்கிறேன் என்று ஒரு மென்மையான குரல் வரும். இந்த மாற்றமே உன்னை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும். ஒரு நாள் திடீரென்று நீ உணர்வாய், நான் இப்போது சண்டை போடுவதில்லை, என்னை நிரூபிக்க முயற்சி பண்ணுவதில்லை, விளக்கம் சொல்வதில்லை என்று. அந்த நாள்தான் உனக்கு உண்மையான சுதந்திரம் கிடைத்த நாள். எல்லாருக்கும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவசியம் இல்லை என்பது புரியும். நான் உன்னை பெரிய மனிதனாக மாற்ற முயற்சி பண்ணவில்லை. நான் உன்னை உண்மையான மனிதனாக மாற்றுகிறேன். தவறுகளோடு, உணர்ச்சிகளோடு, பயங்களோடு, நம்பிக்கைகளோடு. இந்த முழுமையைத்தான் நான் விரும்புகிறேன். இப்போது நீ இந்த வார்த்தைகளை கேட்கிறாய் என்றால் ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வை. நீ தாமதமாக இல்லை. நீ வழி தவறவில்லை. நீ உடைந்து போகவில்லை. நீ உருவாகிக் கொண்டே இருக்கிறாய். உருவாக்கம் எப்போதும் சத்தமில்லாமல் தான் நடக்கும். இந்த பயணத்தில் சில நாட்கள் இருட்டாக இருக்கும், சில நாட்கள் வெளிச்சமாக இருக்கும். இரண்டையும் எதிர்க்காதே. இரண்டும் தேவை. இருட்டு இல்லாமல் வெளிச்சத்தின் மதிப்பு தெரியாது. வெளிச்சம் இல்லாமல் இருட்டிலிருந்து வெளியே வர முடியாது. இப்போது உன்னுடைய வாழ்க்கை உன்னிடம் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறது. எல்லாம் சரியாகும் என்று இல்லை, நீ எதையும் தாங்கக்கூடியவன் என்று. இந்த வாக்குறுதியை நீ உணர்ந்த நாளிலிருந்து எதுவும் உன்னை உடைக்க முடியாது. இந்த நொடியில் உன் மனதிற்குள் ஒரு மென்மையான நிம்மதி இருந்தால் அதுதான் உண்மை. அதுதான் அடையாளம். நீ சரியான இடத்தில்தான் இருக்கிறாய். சரியான வேகத்தில்தான் போய்க் கொண்டிருக்கிறாய். இனிமேல் வாழ்க்கை உன்னை சோதிக்கலாம். ஆனால் அது உன்னை தொலைக்காது. ஏனென்றால் இப்போது நீ உன்னை கண்டுபிடித்து விட்டாய். இந்த உணர்வை பிடித்துக் கொள்ள வேண்டாம். இதை போகவிடவும் வேண்டாம். இதோடு இருக்க கற்றுக்கொள். இதுதான் உன்னுடைய புதிய அடிப்படை. இதிலிருந்துதான் எல்லாமே உருவாகும். மெதுவாக, அமைதியாக, ஆனால் உறுதியாக. உன் வாழ்க்கை இங்கே முடிவடையவில்லை. இங்கிருந்துதான் அது உண்மையாக தொடங்குகிறது. இந்த தொடக்கம் சத்தமில்லாதது. ஆனால் இதன் தாக்கம் ஆழமானது.
இந்த ஆழத்தை நம்பு. உன்னை நம்பு. நான் ஏற்கனவே உன்னை நம்ப ஆரம்பித்திருக்கிறேன். நீ இப்போது இங்கே வந்து நின்றிருக்கிற இந்த நிலை சாதாரணமான ஒரு கட்டம் கிடையாது. இது ஒரு சங்கமம். இதுவரைக்கும் நீ கற்றுக்கொண்ட எல்லா பாடங்களும், உடைந்த எல்லா நம்பிக்கைகளும், மௌனமாக தாங்கிக் கொண்ட எல்லா வலிகளும் எல்லாமே இப்போது ஒரே இடத்தில் ஒன்றாகச் சேர ஆரம்பித்திருக்கிறது. இந்த சேர்க்கைதான் உன்னை இப்போது மெதுவாக ஆனால் உறுதியாக மாற்றிக்கொண்டே இருக்கிறது. இப்போது வாழ்க்கை உன்னிடம் கேள்வி கேட்பது இல்லை. அது பதில்களை நீயே கண்டுபிடிக்க இடம் கொடுக்கிறது. முன்பெல்லாம் என்ன ஆகும் என்று பயந்த மனம் இப்போது என்ன ஆனாலும் நான் பார்த்துக் கொள்வேன் என்று சொல்லும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. இந்த வளர்ச்சி சத்தமில்லாதது. வெளியில் யாருக்கும் தெரியாது. ஆனால் உனக்குள் அது தெளிவாக உணரப்படும். ஒரு விஷயம் இப்போது உனக்கு புரிந்திருக்கும். எல்லா விஷயமும் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிற மனதுதான் அதிக வலியை உருவாக்குகிறது. சில விஷயங்களை விட்டுக் கொடுக்க ஆரம்பித்த நாளிலிருந்து உன்னுடைய மூச்சு கொஞ்சம் லேசாகி இருக்கும். வாழ்க்கை இப்போது உன்னை இழுத்துச் செல்லவில்லை. அது உன்னோடு நடக்க ஆரம்பித்திருக்கிறது. நீ இப்போது யாருக்காகவும் உன்னை நிரூபிக்க முயற்சி பண்ணுவது இல்லை. உன்னுடைய மதிப்பு உன்னுடைய அமைதியில்தான் இருக்கிறது என்பதை நீ கற்றுக்கொண்டாய். எல்லோரும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று தேவையில்லை. சிலர் புரிந்து கொள்ளாமல் போனதுதான் உனக்கு பாதுகாப்பு. இந்த உண்மை இப்போது உனக்கு தெளிவாக தெரியும். இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மென்மையான ஒழுங்கு உருவாக ஆரம்பித்திருக்கிறது. எல்லாமே சரியாக நடக்கிறது என்று இல்லை. ஆனால் எது வந்தாலும் அதை கையாளும் மனநிலை வந்திருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஒரு அர்த்தம் தெரியும். ஒரு அமைதியான காலை, ஒரு ஆழ்ந்த மூச்சு, ஒரு தேவையில்லாத சண்டையை தவிர்த்த ஒரு நொடி, இவையெல்லாம் தான் உண்மையான மாற்றத்தின் அடையாளங்கள். முன்னாடி நீ எதிர்காலத்தை நினைத்து பயந்தாய். இப்போது நீ நிகழ்காலத்தில் இருக்க கற்றுக்கொண்டாய். நாளைக்கு என்ன ஆகும் என்று தெரியாத பயம் இருக்கலாம். ஆனால் இப்போது நான் இருக்கிறேன் என்று சொல்லிக்கொள்ளும் நம்பிக்கை அதைவிட பெரியதாகிவிட்டது. இந்த நம்பிக்கைதான் உன்னை நிலைநிறுத்தும். உறவுகளையும் நீ வேறு மாதிரி பார்க்க ஆரம்பித்திருப்பாய். எல்லோரும் நிரந்தரம் கிடையாது. சிலர் ஒரு பாடம் சொல்ல வந்தவர்கள், சிலர் ஒரு கட்டம் வரைக்கும் தான் வருவார்கள். இதை ஏற்றுக்கொண்ட பிறகு பிரிவுகள் அவ்வளவு வலிக்காது. நன்றி உணர்வு மட்டும் மிஞ்சும். நீ இருந்ததால் தான் நான் இதை கற்றுக்கொண்டேன் என்று. இப்போது உன்னுடைய உள்ளுணர்வு தான் உன்னுடைய வழிகாட்டி. அது சத்தமாக கத்தாது. ஆனால் அது சொல்வது தெளிவாக இருக்கும். அந்த குரலை நம்ப ஆரம்பித்த நாளிலிருந்து தவறுகள் கூட உன்னை சரியான இடத்துக்கே கொண்டு வரும். ஏனென்றால் அந்த தவறுகளில் கூட ஒரு நேர்மை இருக்கும். இந்த பயணத்தில் நீ தனிமையை எதிரியாக பார்க்கவில்லை. அதை ஒரு நண்பனாக பார்க்க ஆரம்பித்திருப்பாய். அந்த தனிமைதான் உனக்கு உன்னுடைய உண்மையான முகத்தை காட்டியது. வெளிச்சத்தம் குறைந்தபோது உள்ளே இருக்கும் சத்தம் தெளிவாக கேட்டது. அதிலிருந்துதான் இந்த அமைதி பிறந்தது. ஒரு விஷயம் நினைவில் வை. இப்போது நீ மெதுவாகப் போகிறாய் என்று தோன்றலாம். ஆனால் இந்த மெதுவான வேகம்தான் நீண்ட தூரம் அழைத்துச் செல்லும். அவசரம் எப்போதும் சோர்வை கொடுக்கும்.
தெளிவு மட்டும் நிலைத்தன்மையை கொடுக்கும். அந்த நிலைத்தன்மை இப்போது உனக்குள் உருவாகிக் கொண்டே இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை இப்போது பெரிய வாக்குறுதிகளை கொடுக்கவில்லை. அது ஒரு சின்ன உறுதியை மட்டும் கொடுக்கிறது. நீ உன்னுடைய பக்கம் நின்றால் நான் உன்னுடைய பக்கம்தான் என்று. இந்த உறுதி போதும். இதற்கு மேல் வேறு எதுவும் தேவையில்லை. இப்போது நீ இந்த செய்தியின் கடைசி நிமிடங்களில் இருக்கிறாய். ஆனால் இந்த உணர்வு இங்கே முடிவடையக்கூடாது. இந்த வார்த்தைகள் முடிந்த பிறகும் உன்னுடைய உள்ளுக்குள் இது ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அடுத்த முறை நீ குழப்பமாக இருக்கும்போது இந்த அமைதியை நினைத்துப் பார். அது உன்னை சரியான திசைக்கே திருப்பும். இந்த இடத்தில் நான் உன்னிடம் ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய இந்த செய்தி உனக்கு கொஞ்சமாவது நிம்மதி கொடுத்திருந்தால், உன்னுடைய மனது நான் தனியாக இல்லை என்று ஒரு நொடி உணர்ந்திருந்தால், இந்த தகவல் உனக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் உன் கருத்தை எனக்கு தெரிவி. பெரிய வார்த்தைகள் தேவையில்லை. நன்றி, பயனுள்ளது, எனக்கு தேவையாக இருந்தது என்று ஒரு வரி போதும். நீ பதிவிடும் ஒவ்வொரு கருத்தும் இதே மாதிரி உணர்வு இருக்கிற இன்னொரு உயிருக்கு இந்த செய்தி போய் சேர உதவும். இது வெறும் கணக்கு வழக்கு அல்ல. இது ஒரு ஆன்மாவிற்கு இன்னொரு ஆன்மா செய்யும் உதவி. இந்த செய்தி உனக்கு பிடித்திருந்தால் உன் விருப்பத்தை தெரிவி, லைக். அது இந்த மாதிரி ஆழமான, அமைதியான, உண்மையான ஆன்மீக செய்திகளை இன்னும் அதிகமாக கொண்டு வர எனக்கு உற்சாகமாக இருக்கும். இதே மாதிரி மனதிற்கு நிம்மதி தரும் செய்திகள், வாழ்க்கைக்கு தெளிவு கொடுக்கும் உண்மைகள் தொடர்ந்து உன்னை வந்து சேர வேண்டுமென்றால் இந்த இறைவழியை பின்தொடர்ந்து கொள். சப்ஸ்கிரைப். மணியோசையை அழுத்தினால் அடுத்த செய்தி உன்னை தேடித்தான் வரும். இதை பார்த்தபோது உன் மனதில் நினைவுக்கு வந்த ஒரு நபர் இருந்தால் அந்த நபருக்கு இதை பகிர்ந்து கொள். ஒரே ஒரு வார்த்தை கூட ஒரு வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தால் அதுதான் இந்த பயணத்தின் உண்மையான வெற்றி. இந்த செய்தி இங்கே முடிந்தாலும் உன்னுடைய பயணம் இங்கே முடிவதில்லை. நீ சரியான நேரத்தில்தான் இருக்கிறாய். சரியான பாதையில்தான் நடக்கிறாய். உன்னை நம்பு. உன்னுடைய வேகத்தை நம்பு. என்னை நம்பு. நான் உன்னை விட்டுவிடவில்லை. நான் உன்னை மெதுவாக, பாதுகாப்பாக சரியான இடத்துக்கே அழைத்துச் செல்கிறேன். இந்த நிமிஷத்தில் நீ சற்று லேசாக மூச்சுவிட முடிந்தால் அதுவே போதும். அதுவே சாட்சி. மீண்டும் அடுத்த ஒரு ஆழமான செய்தியோடு உன்னை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் அமைதியாக இரு. உண்மையாக இரு. நீயாக இரு. என்றும் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். Sivane Pottri.